நமஸ்காரம் அஸ்வத் சர்வ குரு நமகா இது நமது உலகம் சேனல் நேரலுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் மாற்றம் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவை ஆனால் அது என்னை சங்கடப்படுத்தாம இருந்தால் பரவாயில்ல சார் ஓகே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே நண்பர்களே எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி இந்த ஏப்ரல் மாதம் பெருசீர் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடியது செவ்வாய் திசையில் பிறக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம் அதாவது மகர ராசிக்கு இரண்டில் சனி செவ்வாய் லாபஸ்தானாதிபதி அதாவது ராசிக்கு விருட்சி அதிபதியானவன் விருச்சிக லக்னம் இந்த வருடம் விருச்சிக லக்னத்தில் தான் பிறக்கிறது அந்த செவ்வாய் நமக்கு இரண்டில் சனியோடு கொஞ்சம் ரிலீஃப் நமக்கு செவ்வாய் கூட இருக்கான் சனி ஏழரை நாட்டு சனி கிளம்பிடுறது அடுத்த ஒரு விட நிச்சயமாக நல்லாயிருக்கும் மகர ராசிக்கு அடுத்தது மூன்றில் புதன் ராகு செவ்வாய் சுக்கரன் நான்கில் சூரியன் குரு ஆறில் சந்திரன் ஏழு எட்டு ஒன்பதில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா நம்முடைய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் வீட்டிற்கு இடம் குரு பயிற்சி நடக்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த பதினஞ்சே நாட்கள் ஸோ நம்ம கன்சிடர் பண்ணச்சே என்ன கன்சிடர் பண்ணணும் குரு பயிற்சியை மெயினாக கன்சிடர் பண்ணணும் குருவினால் தான் நம்முடைய வாழ்க்கை என்ன குரு அங்கே பெயர் தாரு நம்ம வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு அது ஒரு லாபம் மகரல மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தையும் பதினோராம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்குறார் அது அடுத்த ஸ்லாபம் ஸோ இப்படி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் பிஸ்னஸ்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் என்ன நன்மைகள் மற்றவை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் வருடம் ஏழன் நாட்டு சனி இருக்குது இரண்டரை வருடம் கிடையாது ஒரு வருடம் போயிடுச்சு இன்னும் ஒன்றரை வருடம் சனி இருக்குது அந்த ஒன்றரை வருடம் சனி எப்படி இருக்கும் நிச்சயமாக நான் சனி சனிப்பயிற்சியிலே சொல்லியிருக்கேன் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதற்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது ஏன்னா மகர ராசிக்காரர்கள் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்கள் நாம் எவ்வளோ கே உழைப்பு கொடுக்குறோமோ அவ்வளோக்குள்ளே நமக்கு வருமானம் வரும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக உழைக்கணும் அப்படின்னு அந்த உழைப்பையும் சேர்த்து அவர் சனி எடுத்துடுவார் நாம கொடுக்கணுன்னு இல்லை சனி எடுத்துடுவார் அது எப்படி சார் உழைப்பை எடுத்துக்கிறார் அப்படின்னா இப்போ சாதாரணமாக ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னா அவருக்கு உழைப்பு எப்படி இருக்கும் இந்த மகர ராசியின் போது அதாவது மகர ராசியாக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ தனக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடச்சி விடுத்தா அவருடைய உழைப்பு எப்படி இருக்கும் பாருங்கள் இன்னும் பணம் சேர்ப்பதற்காகவும் அதிகமாக ஓடுவார் இல்லையா அந்த அமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணும் அந்த அமைச்சர் பதவிக்கு நிறைய நேரம் செலவழிக்கணும் அதனால் அவருக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன் அதிகமாக இருக்கும் அதனால் அவருக்கு வரக்கூடிய சம்பத்தும் செல்வம் புகழும் நிறைய இருக்கும் அதுதான் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த அடுத்த வருடம் செய்யக்கூடியவர்கள் அதுலேயே எஸ்பெஷலி அரசியலிலும் ஆன்மீகத்திலும் இருப்பவர்கள் நல்லதொரு பேரையும் புகழையும் பெறுவார்கள் நல்ல உழைப்பை தருவார்கள் கொஞ்ச நெஞ்ச உழைப்பு இல்லை சாமி எக்ஸ்ட்ரானரி உழைப்பு அவ்வளோ பிடிச்சி இழுத்துருவார் மனுஷன் சாதாரண ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம்னாலே ஒரு ஒம்பது மணி நேரம் ஒர்க் பண்ணுற எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒரு பத்து மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் சில சமயம் அவங்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும் சில சமயத்தில் கிடைக்காது ஆனால் அரசியல்வாதியாகவோ ஆன்மீகவாதியாவோ இருந்தால் நிச்சயமாக அடுத்த ஒன்று ஒன்றே காலவரிடம் வருடம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் இருபத்தஞ்சி மிடில் வரைக்கும் ஓஹோ ஆகாதான் ஆனால் புழிஞ்சி எடுத்துருவான் மனுஷனை மகர ராசி எஸ்பெஷலி உத்திராடம் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அமிட்ட நட்சத்திரம் உத்திராடம் என்பது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால் சூரியன் இந்த குரு பயிற்சியும் போது இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது விரோதி வருடம் ஆரம்பிக்கும் போது மேஷத்தில் இருக்கார் சுக்கரனோடு சேர்ந்து ஐந்து நான்காம் வீட்டிலே சுக்கரனோடு சேர்ந்து இருக்கார் நான்காம் வீடு அது வந்து செவ்வாயினுடைய வீடு அந்த செவ்வாய் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் அதனால் பலவிதமான நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து சேரும் ஒரு வீடு மனை வாகனம் வாங்கினோம்னா வந்துடும் ஆனால் இந்த செவ்வாய் தனக்கு பண்ணில் இருக்கிறதால சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து சேரும் என்ன சார் சங்கடம் அப்படின்னா அவசரப்பட்டு கையெழுத்து போடக்கூடாது இப்போது நம்ம ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறோம் வச்சுக்கோங்களேன் ஒரு அப்ளிகேஷன் வாங்குகிறோம் நம்மளுக்கு லோன் கிடைக்கிறது ஐசிஐசியில் லோன் கிடைக்கிறதுன்னு போய் எகிரி விழுந்து டக்குன்னு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணக்கூடாது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு இண்டியன் பேங்க்லையோ ஒரு இது யூகோ பேங்க்லையோ அதை விட ஒரு அரை பர்சன்ட்டு ஒரு பர்சன்ட்டு குறைச்சலாக கிடைக்கும் அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும் இந்த இடத்துல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் லோன் ப்ராசஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஐயோ முறையோன்னு அடிச்சுக்கோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியதாக ஏன்னா நம்ம விட்டுட்டோம்னா அந்த சங்கடம் ஏற்படுத்தும் ஏன்னா நம்ம கொஞ்சம் அறிவை யூஸ் பண்ணணும் சூரியன் பிரைட்டாக தான் இருக்கார் ஏன்னா நமக்கு வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல ஞானமோட்சக்காரகன் புதனோடு சம்பந்தப்பட்டவன் புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடியவன் கேது அங்கே இருக்கார் அவர் அறிவுறுத்திகிட்டே இருப்பார் அதை நம்ம கேட்கணும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ திடீர்னு எதிர்பாராத யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு அறிவுரை ஒழுங்கு அந்த சமயத்தில் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்னு ஒரு மனோபாவத்தில் நம்ம இருக்கக்கூடாது அப்படி இல்லாமல் இருந்தோமேயானால் உத்திராட நட்சத்திரக்காரருக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும் அடுத்தது திருவோண நட்சத்திரம் திருவோணம் வந்து ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால் இந்த குரு பயிற்சிய போது அந்த மாதம் ஆரம்பிக்கும் போது சந்திரன் இங்கே தான் இருக்கார் ஆனால் அந்த சந்திரனும் ரெண்டாயிரம் நாளைக்கு ஒரு தடம் இடம் பெயரக்கூடியவர் முப்பது நாள் வருஷம் பூர சுற்றே இருக்கக்கூடியவர் ஆனால் இந்த சந்திரன் எப்பயுமே ஒலட்டைலாக இருக்கிறதுனால நாம் எடுக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரன் எடுக்கக்கூடிய முடிவு இந்த மகர ராசியில் இந்த குரு பயிற்சி நடந்த இந்த ஒரு வருடம் எடுக்கக்கூடிய முடிவு என்பது மிகவும் என்ன சொல்றது வந்து ரொம்ப திங்க் பண்ணி எடுக்கணும் சார் அவசரப்படவே கூடாது நமக்கு எதுவாக இருந்தாலும் ஒய்ஃப்கிட்ட ஹஸ்பண்டு கேட்குறதோ ஹஸ்பண்ட்கிட்ட ஒய்ஃப் கேட்குறதோ அல்லது நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு செய்கிறதோ இல்லை நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருப்பாங்க ஏன்டா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் என்னடா அவங்ககிட்ட ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கு மேடா அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ ஒரு இடத்துக்கு போகணும் ஒரு காரியம் ஆகணும் நேற்று தான் நான் தத்து போயிட்டு வந்தேன் எனக்கு முடிவே இல்லை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் செஞ்சு கொடுத்துருப்பேன் அப்படின்னு அந்த மாதிரி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் நமக்கு கொஞ்சம் ஈகோ இருக்குது இல்லைன்னு நான் சொல்ல வரல அவங்க அவங்க எதோ சொல்கிறேன் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஆனால் அதை விட்டு விட்டு கொஞ்சம் இறங்கி வந்தோம்னா திருவோண நட்சத்திரக்காரர் அடுத்த ஒன்றே ஆறு வருடம் மிக மிக மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் அவிட்டம் வந்து செவ்வாயினுடைய கால் ரிசேஷ் நட்சத்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால் செவ்வாய் நமக்கு பதினோராம் வீடு பதினோராம் வீடு அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா நான்காம் வீடு அதனால் செவ்வாயினுடைய இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நல்ல லாபத்தை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த அடுத்த ஒரு வருடம் ஒன்றையாறு வருடம் குரு நடந்து இந்த வருடம் பூராவுமே மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது எந்த காலானந்தாலும் சரி அவிட்டம் உண்மையாகவே அது வந்து ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர்களாக நல்ல சிந்தனை உள்ளவர்களாகத்தான் அவிட்டு நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த வருடம் நான் என்ன பிரச்சனை என்ன வருவது பின்னாடி சொல்கிறேன் சாதாரண பொதுவாக அவர்களுக்கு மற்ற ரெண்டு மாதிரி இல்லை நினத்தை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் எதிர்காலத்தில் புத்த சந்தானத்திற்கு புத்தபாகியம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் ஒரு புது வரவு மட்டுமல்ல புது செலவு நமக்கு வரக்கூடியதாக அமைந்திருக்கும் அந்த புது செலவுன்னு வீடு மனை வாங்கின வாங்கலாம் அல்லது குழந்தை இல்லாதவர்கள் தத்தெடுப்பார்கள் யாருக்காவது இந்த ஐடியா இருந்தது ரொம்ப நாள் அந்த ஐடியா இருந்ததுன்னா இந்த வருடம் அந்த காரியம் நிறைவேறும் அந்த பலன் நமக்கு கிடைக்கும் தத்தெடுக்கக்கூடிய பலன் கிடைக்கும் அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு எனக்கு வந்து ஃபாரின் டூர் போகணுன்னு ஆசை சார் இந்த வருடம் அது அமையும் மகர ராசிக்காரர்களுக்கு இது எல்லாம் நன்மைகள் சரி பிஸ்னஸ் பண்ணினா எப்படி சார் இருக்கும் இன்னும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி இழுத்துட்டே இருப்பார் இங்கேருந்து வெளிநாடு போகிறதுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சான்சஸ் சார் உண்மையாகவே இப்போ வந்து முயற்சி எடுத்தோம்னா மகர ராசிக்காரர்கள் டக்குன்னு வெளிநாடு போயிடலாம் ராகுனுடைய பார்வை நமக்கு இருக்குது ராகுனுடைய பார்வை குருவனுடைய வீட்டுக்கும் இருக்குது அதே மாதிரி கேதுவனுடைய பறவை மூன்றாம் பார்வையாக நம்முடைய பதினோராம் வீட்டை பார்க்குற செவ்வாயினுடைய வீடு இதெல்லாம் மூமெண்ட்டுக்கு புஷ் பண்ணுறதுக்கு தள்ளி உடறதுக்கூடியதாக அமைந்திருக்கிறது நிச்சயமாக அதுவும் எஸ்பெஷலி இந்த வேலையில் இருப்பவர்கள் பிஸ்னஸ் மேனோ படிப்பவர்களோ எடுக்கும் முயற்சியை விட ஒரு டிசிஎஸ்லேயோ ஒரு ஹெசிஎல்லையோ இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு மூணு வருஷமாக வெளிநாடு செல்லாமல் இருந்தவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த வருடம் முயற்சி எடுத்தால் அடுத்த ஆறு மாதத்தில் அக்டோபர்லேருந்து செப்டம்பர்லேருந்து வரக்கூடிய மூன்று நான்கு மாதங்களில் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த சாத்தியக்கூறு அவர் வெளிநாடு செல்வதற்கான பலன் நிச்சயமாக கைகூடும் அது தவிர யாருக்காவது மனசில் நாலு வருஷமாக போகல இந்த வருஷம் நம்ம டூரிஸ்டாவது வெளியில் போயிட்டு வந்துணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு அந்தமான் போகிறதுக்கோ இல்லை ஸ்ரீலங்கா போகிறதுக்கோ நிச்சயமாக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அடுத்து மெயினாக பார்க்கக்கூடியது நமக்கு பூர்வீகத்திலேருந்து சில பேருக்கு ரொம்ப நாளாக ஒரு இழுத்துண்டே போயிட்டுருக்கும் சார் அது லா இல்லையா வழக்கு சில பேருக்கு இருந்ததுன்னா அது இழுத்துன் இருக்கும் அது அமைவதற்கான செட்டில் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த விதமான வழக்காக இருந்தாலும் சரி தான் செட்டில் ஆவதற்கான குறுகள் இருக்குது நல்லதும் சரி கெட்டதும் சரி நாம் எப்படி நினைக்கிறோமோ அது பிரகாரம் செட்டில் ஆகும் சார் எனக்கு புரியல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் இப்போ விவாகரத்துக்குன்னு நம்ம கோர்ட்டில் போகிறோம் அது நல்லதாக கெட்டதோ ஆனால் நாம் வந்து விவாகரத்து வேண்டாம் அப்படின்னு நாம் நினைச்சோம்னா மகர ராசிக்காரர்கள் நம்மளுக்கு அது சாத்தியக்கூறாக அமைவதற்காக நிச்சயமாக அந்த வழக்கு நமக்கு சாதகமாக அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை அடுத்த ஒரு வருடம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன் இது வழக்கு சம்மந்தப்பட்டது தொழிலில் மெயினாக நம்ம எடுக்கக்கூடியது இந்த திரைத்துறை கலை இசை திரைத்துறை இருப்பவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும் இந்த ஒரு வருஷம் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதுன்னு சொன்னேன் அதே மாதிரி திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் ஆனால் அவர்கள்கிட்டேருந்து இருந்து இந்த பிளட் சக்கிங் அப்படின்னுவாங்க அந்த மாதிரி உழைப்பு ரொம்ப போட வேண்டியிருக்கும் சார் இதுக்கு மட்டுமல்ல மகர ராசிக்காரர்கள் மட்டுமல்ல கும்பராசிக்காரர்களுக்கும் இதே தான் இந்த நிலைமை தான் அதிகமாக இருக்கிறது ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய பணம் பணப்புழக்கம் என்பது அதிகமாக இருக்கக்கூடியது அதனால் அவர்களுக்கு ஒரு புகழ் கூடவே பணமோடு இல்லை புகழும் வந்து சேரும் இது கலைத்துறையில் பொருளுக்கு அல்லது இசைத்துறையில் பொருளுக்கு நிச்சயமாக எழுபத்தி கொள்ளுங்கள் ஒரு புகழ் ஒரு சின்ன அவார்டு கிடைக்கிறதுக்கு சாத்தியங்கள் நிறையா இருக்குது பெரிய அவார்டே கிடைக்கல நான் சாதாரணமாக சொல்கிறேன் ஏன்னா மிடில் லெவலில் இருக்கிறவங்க தான் நம்ம அதிகமாக வந்து ஜாதகம் அதிகமாக பார்க்குறோம் நமக்கு எதிர்காலம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சின்ன அவார்டு காத்திருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை பாராட்டி ஒன்றும் இல்லை நம்ம ப்ரமோஷன் கிடைக்கலாம் நம்ம ரொம்ப நாள் வெளியூரில் இருக்கலாம் அந்த வெளியூர்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வரணும் பேக் டு தி பெவிலியன் வரணும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அவார்டு காத்து கொண்டிருக்கிறது சரி மெடிக்கல் துறை என்ற பொருள் அதாவது மருத்துவத்துறை என்ற பொருள் எப்படி இருக்குது மருத்துவத்துறை மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது மருத்துவத்துறை என்ற பொருளாகட்டும் முதலாளி தொழிலாளியாகட்டும் அவர்களுக்கு இந்த அடுத்த ஒரு வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதுமே நல்லதொரு வருடமாகத்தான் அமைந்திருக்கிறது அதே மாதிரி ஷேர்ஸ் இனிஷியலாக கொஞ்சம் செட்பேக் இருக்கும் சார் மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும் இரண்டு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் இருக்கலாம் அதற்கப்புறம் கொஞ்சம் பொறுமை காத்தோமையானால் அது ஃபிக்சடில் போட்டிருந்தாலும் ஷேர்ஸில் போட்டிருந்தாலும் மியூச்சுவலில் போட்டிருந்தாலும் அது இரட்டிப்பாவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது நமக்கு வேண்டியது என்ன பொறுமை அது மட்டும் இருந்தாலும் போகும் நிச்சயமாக அச்சீவ்மெண்ட் நிறைய இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு சரி இவ்வளோ தூரம் சொல்கிறோம் பல துறைகள் இருக்குது துறையும் நம்ம பார்க்கறதுக்கு ஓகே ஓரளவு விவசாயமாகட்டும் நீர்நிலை துறையாகட்டும் அல்லது ஆர்என்டி ஆகட்டும் அல்லது டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் இதெல்லாமே நல்ல துறைகளாகத்தான் சாதாரணமாக மேன்மையை தரக்கூடியதாக அடுத்த ஒன்றாயிரம் வருஷம் அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஆனால் உடல் உபாதைகள் எஸ்பெஷலி இந்த இயர் த்ரோட் இஎன்டி என்று சொல்லுவோம் இயர்னோஸ் த்ரோட் அதற்கான அதில் வரக்கூடிய விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதற்கான மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க அதற்கடுத்தது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு சாத்தியப்பொருள் கொஞ்சம் நிறைய இருக்குது அதற்காக செலவுகள் நிறையா இருக்குது அதுவும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் வெளியில் போகச்ச வரச்சு லாங் டிஸ்டன்ஸோ அல்லது ஊர் சுற்றும் போதோ வயிறு காண வெறுமை காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது தண்ணீர் குடித்து கொண்டிருப்பது தேநீர் எழுந்துவது இப்படியெல்லாம் டீ காஃபி சாப்பிட்றதெல்லாம் பண்ணிக்கோங்க அது இல்லாமல் ரொம்ப நாளை வயத்த காயப்பட வேண்டாம் அது வந்து ஒரு அசிடிட்டியை கிரியேட் பண்ணி அதன் மூலியமாக சில பேருக்கு என்ன சொன்னால் நகை சுற்று மாதிரி வரக்கூடியது சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது நகைச்சுற்று கைகளில் அடிபடுவது கால்களில் அடிபடுவது நகங்கள் அடிபடுவது கை கதவில் சாத்திக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விவகாரங்கள் அதிகமாக இருக்குது அதையும் பார்த்துக்கோங்க மற்றபடி இந்த காலில் ஆணி சில பேருக்கு வரும் அந்த ஆணி இருப்பவர்கள் அதனால் வரக்கூடிய உபாதைகள் அது அதே மாதிரி இன்னும் ஒரு பெரிய இது சொன்னால் வயிற்றுப்போக்கு திடீர்னு வயிற்றுப்போக்கு ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது மகர ராசிக்காரர்கள் அதையும் அந்த நம்முடைய டைம் எங்கே இருக்குது அதிகமாக வெளியில் இல்லாமல் சுற்றாமல் அதெல்லாம் பார்த்துக்கோங்க சரி சார் இந்த பல இன்னர்கள் வருது பல விதமான பிரச்சனைகள் வருது நம்ம என்ன செஞ்சால் அதுலேருந்து விடு வெளியில் வரலாம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வணங்கி வருதல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் குலதெய்வத்தை விடாதீர்கள் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ எஸ்பெஷலி ஆன் சாட்டர்டேஸ் ஈவினிங் செவன் டு எயிட் கோவிலுக்கு சென்று நவகிரகங்களை வணங்கி வருதல் அங்கே சனீஸ்வரர் தனியாக இருந்தார்னா அந்த சனீஸ்வரருக்கு மாதம் ஒரு முறை ஒரு அர்ச்சனை செய்கிறது இல்லை ரெண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு ஒரு ஒரு அர்ச்சனை செய்து வருதல் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றது அப்படி முடியல அப்படின்னா ராமரோடு சேர்ந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ராமரோடு சேர்ந்த ஆஞ்சநேயர் தனியாக இருந்தாலும் சரி ராமரோடு சேர்ந்து இருந்தாலும் அந்த ஆஞ்சநேயரை வணங்கி வருதல் அந்த ஆஞ்சநேயர் பார்க்கும்போது சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டி எட்டு ஒரு நான்கு அல்லது ஐந்து சுற்றுக்கள் வலம் வந்து ஆஞ்சநேயரை வணங்கி அவருக்கு பிடிச்ச வருஷத்துக்கு ஒரு தூரம் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தூரம் ஒரு வெண்ணக்காப்பு சாத்துறது அல்லது ஒரு வெத்தலை மாலை சாத்துறது இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இது தவிர நம்முடைய அதாவது உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர் மூவரும் அவருடைய நட்சத்திரம் வரும்போது கோவிலுக்கு சென்று பிடித்த இஷ்டதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்தவர்கள் தவிர்க்காமல் செய்ய வேண்டும் இவையெல்லாம் செய்து வந்தோம் ஆனால் எதிர்வரக்கூடிய ஒன்று உண்டையாளவரிடம் நமக்கு மேன்மையையும் மாற்றத்தையும் தரும் சிறிதும் சந்தேகமில்லை நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்